கந்தசாமிக்கு சுமார் 75 வயது இருக்கும். அவர் அரசாங்க வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவர். ஒரு நாள் காலை தன்னுடைய நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு வீடு திரும்பும் பொழுது, இந்த ஓய்வு நேரத்தில் தனிமையை விட்டு விலக ஆசையாய் இருக்கின்றது. வாழ்க்கையில் மரணத்திற்கு பின்பு மட்டுமே தனிமை வேண்டும். அதற்கு முன்பு வயதான காலத்தில் வாழும் தனிமை வாழ்க்கை நரகத்திற்கு ஒப்பாகும் என்று மனதில் நினைத்து கொண்டே வீட்டை வந்தடைந்தார். வீட்டை வந்தடைந்து அறையில் அமர்ந்த அவர் அவருடைய கிராமத்தில் அவர் வாழ்ந்த அற்புதமான வாழ்க்கையை நினைத்து பார்க்க தொடங்கினார். அங்கு சில தெருக்கள், சில மக்கள், எல்லாமே சிறியது. மொத்த கிராமத்தையும் ஒரே நாளில் அளந்து விடலாம். அனைவரையும் கிட்டத்தட்ட ஒரே நாளில் சந்தித்து விடலாம். அப்பொழுது உலகமே அவர் கையில் இருப்பது போல் உணர்ந்தார். அந்த சின்னஞ்சிறு உலகம் போனதும் எல்லாமே போயிடுச்சு. உண்மையில் இந்த நகரத்திற்கு வருவதற்கு முன்பு கந்தசாமி அவருடைய மனைவி பரமேஸ்வரி மற்றும் மகன் பாலு ஆகியோருடன் கிராமத்தில் வசித்து வந்தார். ஆனால் மகன் பாலுவின் மேற்படிப்புக்காக கிராமத்திலிருந்து நகரத்திற்கு வர வேண்டியதாயிற்று. நகரத்தில் தனது சொந்த வீட்டை வாங்கினார். சரியாக இங்கு வந்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய மனைவி பரமேஸ்வரி மாரடைப்பால் இறந்தார். மற்றும் மகன் பாலு தன்னுடைய உயர்கல்வியை முடித்துவிட்டு மேலும் படிப்பதற்காக வெளிநாடு சென்று விட்டான். அங்கு பல்கலைக்கழகத்தில் பாலுவின் கல்வி வாழ்க்கையானது பிரகாசமாக இருந்தது. அதன் காரணமாக அவனுக்கு அங்கேயே வேலையும் கிடைத்தது. அங்கேயே அவன் இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். ஆரம்ப காலகட்டத்தில் பாலு எப்போதாவது கந்தசாமியை அங்கு அழைத்து செல்வான். ஆனால் இப்பொழுது பல வருடங்கள் பல மாதங்கள் கடந்துவிட்டன. இந்த பெரிய நகரத்தில் கந்தசாமி முற்றிலும் தனிமையாக இருக்கின்றார். இன்று கந்தசாமி வழக்கம் போல் வாக்கிங் சென்று முடித்து வீடு திரும்பி அவருடைய அறையில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது திடீரென போன் அடித்தது. அட்டன் பண்ணியதும் மறுபக்கத்தில் இருந்து ஒரு குரல், அப்பா நான் பாலு என்று. இதை கேட்டு கந்தசாமி, ஆ மகனே சொல்லுப்பா, எப்படி இருக்க, குழந்தைகள் எப்படி இருக்காங்க, மருமகள் நலமா, வேலையெல்லாம் எப்படி இருக்கு என ஒரே மூச்சில் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பா, நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம், உங்கள் உடல் நலம் எவ்வாறு இருக்கின்றது என்று கேட்டான் பாலு.
இப்பொழுது நன்றாக இருக்கு. இந்த வயசுல எனக்கு எப்போ என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. என் வாழ்க்கை அது கிடக்கு. என்ன விஷயம் மகனே? நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று உனக்கு என் நினைவு வந்து இருக்கிறது என்றார். அப்பா, வாழ்க்கை ரொம்ப பிஸியாகி விட்டது. எதையும் செய்ய எனக்கு நேரம் கிடைப்பதில்லை. உங்களை இங்கு கூப்பிட வேண்டுமென்று நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் நேரம் ஒத்துழைக்கவே இல்லை. அதுவும் சரிதான். பதவி உயரும் பொழுது பொறுப்புகளும் கூடும். எல்லோருக்கும் அப்படித்தான். குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் புறக்கணிக்க வேண்டிய நிலை வரும். நான் உன் நிலையை புரிந்து கொண்டேன் மகனே என்றார். அப்பா, நான் உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்று பாலு கூற, சொல் மகனே என்றார் கந்தசாமி. அப்பா, நீங்க இந்தியாவில் முற்றிலும் தனிமையாக இருக்கின்றீர்கள். இப்பொழுது உங்கள் உடல்நிலையும் சரியில்லை. என்னால் எப்போதாவது தான் இந்தியாவிற்கு வர முடிகிறது என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே நீங்கள் சரியென்று உணர்ந்தால் நீங்கள் எங்களுடன் அமெரிக்காவுக்கு வாருங்கள். இங்கே உங்கள் பேர குழந்தைகள் இருவரும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைவார்கள். உங்கள் நேரமும் மகிழ்ச்சியாக கழியும் என்றான் பாலு. கந்தசாமி தன் மகன் பாலுவின் பேச்சை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் மனதில், ஒரு நாள் திடீரென நான் கண் மூடலாம், என் இறுதி சடங்கை என் மகனால் கூட பார்க்க முடியாமல் போகலாம். அவனுடன் சென்ற பிறகு தன் மகனின் மடியில் நான் இறந்தால் கூட எனக்கு கவலை இல்லை என்று நினைத்து கொண்டே மகன் கேட்பதற்கு சம்மதம் தெரிவித்தார். அப்போது பாலு, அப்பா, இனி நாம் இங்கேயே செட்டிலாகி விடலாம். இந்தியாவிற்கு போக வேண்டாம். அதனால் அந்த வீடு இனிமேல் தேவையில்லை. எனவே வீட்டை விற்றுவிடலாம் என்றான். கந்தசாமி வீட்டை விற்க சொல்வதை கேட்டு சற்றே ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் இந்த வீட்டில் அவரது மனைவியின் இனிமையான நினைவுகள் இருந்தன. ஆனால் மகன்தானே, இனி அவருக்கு எல்லாம், அவனை விட்டால் வேறு யார் இந்த உலகத்தில் என்று எண்ணி அவர் வீட்டை விற்க சம்மதித்து அடுத்த நாளே பத்திரிகையில் வீடு விற்பனை தகவல் வெளியானது. வீடு பேரம் சில நாட்களில் முடிந்தது. சுமார் ஒரு மாதத்திற்கு பிறகு பாலு இந்தியாவுக்கு வந்து கந்தசாமி வங்கி கணக்கில் வைத்திருந்த மொத்த பணத்தையும் அவனுடைய கணக்கிற்கு மாற்றிய பின்பு அமெரிக்கா செல்ல தயாராகி விட்டார்கள். குறித்த நேரத்தில் விமான நிலையத்தை அடைந்தனர். பாலு, அப்பா, நீங்க இந்த சோஃபாவில் உட்காருங்கள். விமானம் ஏறுவதற்கு தேவையான செக்கிங் வேலைகளை முடித்துவிட்டு வருகிறேன். பிறகு உன்னை அழைத்து செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். கந்தசாமி சோஃபாவில் அமர்ந்தார். அவரது மனமானது கடந்த காலத்தை நினைக்க ஆரம்பித்தது. அவரது வாழ்க்கையின் பழைய பக்கங்கள் திறக்க ஆரம்பித்தன.
தன்னுடைய மனைவி மிகுந்த ஆர்வத்துடன் கட்டிய வீட்டை விற்றதை எண்ணி அவர் மனம் சற்று கனமாக மாறியது. இந்த நகரத்திற்கு வருவதற்கு முன்பு கந்தசாமி தன்னுடைய மனைவி பரமேஸ்வரியிடம் வீட்டை வாடகைக்கு எடுப்பதாக கூறினார். ஆனால் அதற்கு பரமேஸ்வரி தயாராக இல்லை. தற்போதைய வாடகையை மட்டுமே பார்க்க வேண்டாம், எதிர்காலத்தை பற்றியும் சற்று சிந்திக்க வேண்டும். கடன் வாங்கியாவது சிறிய வீடு வாங்கலாம், குறைந்தபட்சம் வயதான பின்பு எங்கும் அலைய வேண்டியதில்லை என்ற மனைவியின் ஆசையில் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த வீடு கட்டினோம். ஆனால் பரமேஸ்வரிக்கோ ஏதோ ஒரு சில நாட்கள் தான் இந்த வீட்டில் இருக்க முடிந்தது. அந்த நினைவுகள் மனதில் நீங்காமல் இருக்கின்றது. அன்று ஒரு இரவு நான் மிகவும் மோசமாக உணர்ந்தேன். என் மனைவிக்கு மூச்சுவிடக்கூட கடினமாக இருந்தது. அவளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு மருத்துவமனையில் சேர்த்தேன். ஆனால் மருத்துவர் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவளை காப்பாற்ற முடியவில்லை. அவள் கடவுளுக்கு பிரியமானவள் என்று கூறிவிட்டனர். என்னை இந்த உலகில் தனியாக விட்டுவிட்டாள். பரமேஸ்வரி இறந்த பிறகு பாலு சில நாட்கள் இந்தியா வந்து சில நாட்கள் இருந்துவிட்டு திரும்பினான். இப்போது என் மனைவி தன் மகனிடம் என்னை சேர்த்து வைக்கிறாள் என்று எண்ணியவாறு அருகிலிருந்த பெஞ்ச் ஆதரவுடன் கந்தசாமி எழுந்து நின்றார். அவர் கடிகாரத்தை பார்த்தபோது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கடந்துவிட்டது. கந்தசாமி விமானத்தின் கவுண்டருக்கு சென்று, மேடம், என் பெயர் கந்தசாமி, என் மகனின் பெயர் பாலு. நாங்கள் அமெரிக்காவிற்கு விமானம் பிடிக்க வேண்டும். என் மகன் இங்குதான் வந்தான், ஆனால் அவனை காணவில்லை என்றார். பயணிகள் பட்டியலை பார்த்த அந்த பெண், ஆம், பாலு என்ற பயணி இங்கு வந்தார். அமெரிக்கா செல்லும் விமானம் புறப்பட்டு அரை மணி நேரத்திற்கு மேலாகிறது என்றாள். அந்த பெண்ணின் பேச்சை கேட்ட கந்தசாமியின் அதிர்ச்சிக்கு எல்லையே இல்லை. கந்தசாமி, ஆனால் மேடம், நானும் விமானத்தில் அமெரிக்கா செல்ல வேண்டியிருந்தது. நான் இல்லாமல் விமானம் எப்படி கிளம்பியது? இது சாத்தியமில்லை என்றார். ஐயா, விமானத்தில் ஏற வேண்டிய பயணிகள் அனைவரும் போய்விட்டார்கள். எந்த பயணியும் விடுபடவில்லை. பயணிகள் யாரேனும் வரவில்லை என்றால் எங்கள் தரப்பிலிருந்து அறிவிப்பு வந்திருக்கும் என்று அந்த பெண் கூறியதும் கந்தசாமி கண்ணீர் விட்டார். அப்படியென்றால் அவன் எனக்கு டிக்கெட் எடுக்கவே இல்லை. கந்தசாமியின் கால்கள் நடுங்கியது. அவர் தலையில் இடி விழுந்தது போல தரையில் அமர்ந்தார். யோசிக்க ஆரம்பித்தார். என் மகன் இவ்வளவு மோசமானவனா? அவன் வாழ்க்கையை சிறப்பிக்க எனது மகிழ்ச்சியை நான் தியாகம் செய்தேன். நான் முதுமைக்காகவும் ஏதாவது சேமிக்க வேண்டும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு எண்ணம்தான் இருந்தது. பாலு எங்கள் ஒரே மகன். அவனுடைய சௌகரியத்தை நாம் கவனிக்கவில்லை என்றால் யார் கவனிப்பார் என்று. அவன் ஒரு பொம்மை கேட்டால் நான் 2 கொண்டு வந்து கொடுப்பேன்.
வெளிநாட்டில் படிக்கும் ஆசையை நிறைவேற்ற பணம் தயார் செய்ய எத்தனை பேரிடம் கையேந்தினேன். மகனின் ஆசையை நிறைவேற்றிவிட வேண்டுமென்று மட்டும் மனதில் உறுதியாக இருந்தேன். அதற்காக என் அண்ணனிடம் கையேந்தினேன். ஆனால் அவன் உதவி செய்ய மறுத்ததால் சண்டை போட்டேன். திறமையில்லாத போது எதற்கு வெளிநாட்டிற்கு அனுப்புகிறாய் என்று அவர் கூறினார். நம் நாட்டில் கல்வி இல்லையா, வேலை இல்லையா, இவ்வளவு பணம் வாங்கி அங்கு அனுப்பணுமா என்றெல்லாம் என் அண்ணன் பேசிவிட்டார். அந்த நாளில் என் மனதிற்குள் நினைத்து கொண்டேன், எந்த உதவிக்காகவும் என் அண்ணன் வீட்டு வாசலை மிதிக்கவே மாட்டேன் என்று. அன்றிலிருந்து என் சகோதரரிடமே மனக்கசப்பு. பார்த்தால் அவர் தவறாக எதுவும் சொல்லவில்லை. என்னை இப்படி ஆதரவற்றவனாக ஆக்கிவிட்டு விட்டான் என்னுடைய மகன். பாதுகாப்பு பணியாளர்களின் குரலை கேட்டு கந்தசாமியின் கவனம் சிதறியது. அந்த ஊழியர் அவரிடம் கேட்கத் தொடங்கினார். ஐயா, நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள்? நீங்கள் இங்கேயே நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பதை நான் காண்கிறேன் என்றான். மகனே, நான் எங்கு போவேன்? எனக்கென்று இடமில்லை. நான் என் மகனுடன் அமெரிக்கா செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் அவன் என்னை விட்டுவிட்டு போய்விட்டான். இப்போது என் விதி எங்கே என்னை கொண்டு செல்லும் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தார். கடவுளே, இவ்வளவு கஷ்டமான நேரத்தில் நான் எங்கு போவேன்? யாரு எனக்கு ஆதரவாய் இருப்பார்கள்? இப்பொழுது என் வீடு கூட என்னிடமில்லை. அண்ணனிடம் போகலாமா? அவர் எனக்கு உதவுவாரா? அவர் என்னை மன்னித்து இருப்பாரா? ஆனால் எனக்கு இப்போது வேறு வழி இல்லை. அவர் முன் அழுவேன், மன்றாடுவேன், என் கோபத்தை வெளிப்படுத்துவேன். என் கஷ்டத்தை சொன்னால் அவர்களின் உள்ளம் உருகலாம். ஒரு தடவை பார்த்துவிட்டு வாரேன் என்று நினைத்து கொண்டே பஸ்ஸை பிடிக்க நகர்ந்தார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அண்ணனின் வீட்டை அடைந்தார். அவர் அழைப்பு மணியை அடித்ததும் அங்கே வேலைக்காரி கதவை திறந்து, யாரை சந்திக்க விரும்புகிறாய் என்று கேட்டாள். என் அண்ணன் வீட்டில் இருக்கிறாரா என்றார் கந்தசாமி. ஆமாம் ஐயா, இருக்கிறார். ஆனால் நீங்கள் யார் என்று கேட்க, நான் அவர் தம்பி என்றார். அப்பொழுது அண்ணன் வெளியே வந்தார். கந்தசாமி பொறுமையை இழந்து அழத் தொடங்கினார். அவர் அண்ணன் அவரை உள்ளே அழைத்து இந்த நிலைக்கான காரணத்தை கேட்டார். கந்தசாமியின் கண்களில் இருந்து தொடர்ந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. உடனடியாக அவர் அண்ணன் வேலைக்காரியிடம் தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார். கந்தசாமியின் அண்ணன், ஏன் இப்படி தொடர்ந்து அழுகிறாய்? என்ன விஷயம்? இதோ முதலில் கொஞ்சம் தண்ணீர் குடித்துவிட்டு அமைதியாக இரு. இப்பொழுது நீ உன் வீட்டில் இருக்கிறாய், உன் அண்ணன் நான் இருக்கிறேன் என்றார். கந்தசாமி கண்ணீரை துடைத்துவிட்டு சிறிது தண்ணீர் குடித்துவிட்டு அமைதியான குரலில், அண்ணே, இந்த வயதில் போய் என் மகன் என்னை ஏமாற்றி விட்டான்.
இப்படி ஒரு நாளை காண நேரிடும் என்று நான் கனவிலும் கூட நினைத்து பார்த்ததில்லை. சுற்றிலும் இருட்டாக உள்ளது என்று ஆரம்பித்து முழு சம்பவத்தையும் அவரிடம் கூறினார். இதை கேட்ட அண்ணன் ஆழமான மூச்சை இழுத்து, என்ன ஒரு கேலி கூத்து இது! மகனை படிக்க வைத்து நல்ல மனிதனாக எல்லாவற்றையும் பணயம் வைத்து எப்படி கஷ்டப்பட்டாய்? இன்றைய குழந்தைகள் எவ்வளவு சுயநலவாதிகளாக மாறிவிட்டனர் என்றார். அண்ணா, எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இந்த வயதில் என்னால் ஒரு வேலைக்கு கூட செல்ல முடியாது. முதியோர் இல்லத்தில் எப்படி சேர்வது என்றார். என்ன சொல்கிறாய் கந்தசாமி என்றார் அண்ணன். தலை நிமிர்ந்து வாழ்ந்தவன் இன்று முதியோர் இல்லம் செல்வதாக பேசுகிறாய். இந்த வீடு நம்முடையது. நம் மகள் மைதிலிக்கு திருமணம் செய்ய வேண்டும். நாம் இந்த வீட்டிலேயே இருப்போம். உன் அண்ணி இறந்த பின்பு இந்த வீட்டில் நானும் மைதிலி மட்டுமே இருக்கின்றோம். இப்பொழுது நீ வந்தாய், நாம் இங்கே இருப்போம் என்றார் அண்ணன். மூத்த சகோதரனால் கந்தசாமிக்கு சில உதவி கிடைத்தது. ஆனால் கந்தசாமி அவர்களுக்கு பாரமாக இருக்க விரும்பவில்லை. அதனால் அவர் மேலும் கவலைப்பட்டார். இந்த விஷயங்கள் இரண்டு சகோதரர்களுக்கு இடையே நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது கதவு மணி அடித்தது. அண்ணனின் மகள் மைதிலி வந்தாள். இத்தனை வருடங்களுக்கு பிறகு இந்த வீட்டில் சித்தப்பாவை கண்டு ஆச்சரியப்பட்டாள். மைதிலி அவர் அருகில் அமர்ந்து நலம் விசாரித்தார். ஆனால் அவர்களின் நிலை குறித்து அறிந்ததும் அவள் மிகவும் வருத்தமும் ஆச்சரியமும் அடைந்தாள். மறுநாள் காலை மைதிலி தன் அப்பாவிற்கும் சித்தப்பாவிற்கும் சுவையான காலை உணவை தயார் செய்து பரிமாறிவிட்டு தன் அறைக்கு சென்றாள். மைதிலி மொபைலில் ஆன்லைன் வகுப்புகள் எடுப்பதை கந்தசாமி பார்த்தார். அவள் ஆன்லைன் வகுப்புகள் எடுப்பதை பார்த்ததும் கந்தசாமி மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. மகளே, நானும் ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கலாமா? வீட்டில் உட்கார்ந்து மகனை பற்றி நினைத்து கவலைப்படுவதை விட ஏதாவது வேலையில் பிஸியாக இருப்பது நல்லது என்றார். அதை கேட்ட மைதிலி, நல்ல ஐடியா சித்தப்பா, நீங்கள் சிறந்த கணினி ஆசிரியராக இருக்கின்றீர்கள். இப்பொழுதெல்லாம் ஆன்லைன் வகுப்புகளின் காலம். நீங்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டியதில்லை அல்லது பள்ளியைப் போல பல மணி நேரம் கற்பிக்க வேண்டியதும் இல்லை. உங்கள் வசதிக்கேற்ப குழந்தைகளுக்கு நீங்கள் கற்பிக்கலாம் என்று கூறிவிட்டு மைதிலி கந்தசாமியின் ரெஸ்யூமை தனது பள்ளிக்கு அனுப்பினார். சிறிது நாளில் மூத்த கணக்கு ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். காலை 9 மணி முதல் மதியம் 12 மணி வரை தனது போனிலிருந்து குழந்தைகளுக்கு ஆன்லைனில் பாடம் சொல்லிக் கொடுத்தார். அதன் மூலம் நல்ல பணம் சம்பாதித்தார். அவர் செலவுகளை அவரே பார்த்து கொள்கிறார். முன்பை விட மிகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தார். தனது வாழ்க்கையில் திருப்தி அடைந்தார். ஆனால் அவர் ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் குழந்தைகளுக்காக தனது சொந்த பயிற்சி மையத்தை திறக்க நினைத்தார். மைதிலியும் இந்த வேலையில் அவருக்கு உதவினாள்.
மைதிலி உதவியுடன் ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்தார். அவர் தனது பயிற்சி மையத்தை அங்கு திறந்தார். கணிதம் தவிர மற்ற பாடங்களுக்கு பயிற்சி அளிக்க 2 ஆசிரியர்களை நியமித்தார். அவர்களின் பயிற்சி மையத்தில் கட்டணம் மிக குறைவு. கட்டணம் செலுத்த முடியாத குழந்தைகள் இலவசமாக படிக்கலாம். இதனால் அவரது பயிற்சி மையத்தின் புகழ் அதிகரிக்க தொடங்கியது. அப்போது சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அவருக்கு உதவ முன்வந்தன. அவரது பயிற்சி மையம் பெரிய இடத்தை அடைந்தது. ஒரே வருடத்தில் அவரது பயிற்சி மையம் ஒரு பெரிய கல்வி நிறுவனமாக உருவெடுத்தது. மறுபக்கம் பாலு தன் தந்தைக்கு செய்த துரோகத்தின் விளைவுகளிலிருந்து எப்படி தப்பிக்க முடியும்? அந்த பணத்தை எல்லாம் அவர் நண்பர்களுடன் சேர்ந்து மிக பெரிய தொழிலில் முதலீடு செய்தார். பார்ட்னர்ஷிப்பில் தொழில் தொடங்கிய பின்பு அவர் ஏற்கனவே கிடைத்த வேலையை விட்டுவிட்டார். அவரது நண்பர்கள் ஏதோ சூழ்ச்சி செய்து மொத்த பணத்தையும் திருடிவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். எந்த வேலையும் கிடைக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக பணம் இல்லாமல் எவ்வளவு காலம் அந்நிய மண்ணில் இருக்க முடியும்? மிச்சமிருந்த கொஞ்ச பணத்தில் டிக்கெட்டுகளை ஏற்பாடு செய்துவிட்டு இந்தியாவிற்கு திரும்பினார்கள். இந்தியா திரும்பிய பாலு மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மாமியார் வீட்டில் வாழத் தொடங்கினார். அவர் வேலை தேடிக் கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு பெரிய வேலை எதுவும் கிடைக்கவில்லை. சிறிய வேலை அவரது தரத்திற்கு பொருந்தவில்லை என்று நினைத்தான். மேலும் அவரது மாமியாரும் கிண்டல் செய்ய தொடங்கினாள். இப்போது அவன் மாமியார் வீட்டில் தான் மிகவும் மோசமாக நடத்தப்பட்டதாக உணர ஆரம்பித்தான். ஆனால் என்ன செய்வது? ஒரு நாள் செய்தித்தாளை படிக்க எடுத்தபோது செய்தித்தாளில் அப்பாவின் புகைப்படத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அந்த செய்தித்தாளில் கடின உழைப்பாளிகள் பெரும்பாலும் பிரச்சனைகளுக்கு பயப்பட மாட்டார்கள், மாறாக அவர்கள் தாங்களாகவே கஷ்டங்களை சமாளிக்க முயற்சி செய்கிறார்கள். கடினமாக உழைத்தால் வயது வெறும் எண்தான் என்பதற்கு திரு கந்தசாமி அவர்கள் ஒரு மிகப்பெரிய உதாரணம். 75 வயதில் தனக்குள் இருந்த கற்பித்தல் கலையை உயர்த்தி இன்றைய பெற்றோர்களுக்கு உத்வேகமாக விளங்கியவர். ஏழை குழந்தைகளுக்கு இலவச கல்வி வழங்கும் பொறுப்பை ஏற்ற சிறந்த ஆசிரியர்களில் இவரும் ஒருவர். இவரது பணியை பாராட்டி ஒரு கார் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த பாராட்டுக்குரிய வேலையை பார்த்து அவருக்கு அரசாங்கம் வெகுமதி அளிக்கப் போகிறது என்று செய்தித்தாளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செய்தியை படித்த பாலு தன் கண்களை நம்பவில்லை. தனது அப்பா இன்று இவ்வளவு பெரிய ஆள் ஆகிவிட்டார் என்று வியந்தான். நாளிதழில் வெளியான செய்தியுடன் அவர்களின் பயிற்சி மையத்தின் பெயருடன் முகவரியும் எழுதப்பட்டிருந்தது. பாலு தனது மனைவியுடன் உடனடியாக உதவி கேட்க தனது தந்தையை சந்திக்க ஓடினான். அங்கு அவர்கள் சென்றபோது அந்த இடத்தில் ஒரு பெரிய கல்வி நிறுவனம் கட்டப்பட்டிருப்பதை கண்டனர். இருவரும் உள்ளே சென்று காவலாளியிடம், கந்தசாமி எனது அப்பா, அவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
காவலாளி அவனை அலுவலகத்தில் உட்கார வைத்துவிட்டு கந்தசாமியை அழைக்க சென்றார். கந்தசாமி தனது அலுவலகத்திற்கு வந்தபோது பாலு அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார். தந்தை வந்தவுடனே காலில் விழுந்து அழ ஆரம்பித்தான். கந்தசாமி தனது மகன் பாலுவை திடீரென அவரது காலடியில் பார்த்ததும் ஆச்சரியம். அப்போது பாலு, அப்பா, என்னை மன்னியுங்கள், நான் பெரிய தவறு செய்துவிட்டேன். உன் வீட்டை ஏமாற்றி விற்று உன்னை தனியாக விட்டுவிட்டேன். ஆனால் அதற்கு கடவுள் என்னை தண்டித்து விட்டார். நானும் பெரிய அளவில் ஏமாற்றப்பட்டேன். உங்கள் ஆதரவை நாடி வந்திருக்கிறேன் என கூறி அழுதான். மகனின் பேச்சை கேட்ட கந்தசாமி, மகனே, கடவுளின் தண்டனைக்கு சத்தமில்லை என்பதை நீ மறந்துவிட்டிருக்கலாம். ஆனால் அவர் நினைத்தால் ஒரு கணத்தில் எவ்வளவு பெரிய இடத்தில் இருப்பவனும் கீழே விழுவான். அகல பாதாளத்தில் இருப்பவன் உச்சிக்கே போய்விடுவான். நீ எனக்கு செய்ததை என்னால் மன்னிக்கவே முடியாது. வயதான தந்தையின் நம்பிக்கையை உடைத்து விட்டாய். ஒரு பக்கம் நீ இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் எனது அண்ணனின் மகள் மைதிலி உண்மையான மகளாய் வாழ்கிறாள். அவள் திருமணம் செய்து இருந்தாலும் அவள் தந்தையையும் மற்றும் அவள் மாமியார் வீட்டையும் சேர்த்து கவனித்துக் கொள்கிறாள் என்றார். அப்போது மருமகள் கண்ணீருடன், மாமா, நாங்கள் எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்பது உங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு பைசாவுக்கும் ஏங்குகிறோம். இப்பொழுது சாப்பாட்டுக்கு கூட கஷ்டமாக இருக்கு. குழந்தைகளின் படிப்பும் வீணாகிவிடும் போல இருக்கு. தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க என்றாள். அப்பா, நான் உங்கள் மகன், என்னை மன்னிக்க மாட்டீர்களா என்று பாலு கேட்க கந்தசாமி சொன்னார், நான் ஒரு முறை உன்னால் ஏமாற்றப்பட்டேன். இதற்கு மேல் ஏமாற எனக்கு சக்தி இல்லை. என்ன வேண்டுமானாலும் செய். ஆனால் நான் என்ன பணம் சம்பாதித்தாலும் உனக்காக அந்த பணத்தில் ஒரு பைசா கூட உனக்கு தரமாட்டேன். வயதான காலத்தில் இவ்வளவு சாதிக்கும் போது உனக்கு இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கு. நீங்களே பணம் சம்பாதித்து உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்வதென்று பாருங்கள். ஆனால் என்னை எதிர்பார்த்து இனி என்னிடம் வராதே. நான் வகுப்பு எடுக்க வேண்டிய நேரம் இது. நான் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் வேறு எதுவும் பேசுவதற்குள் கந்தசாமி கிளம்பிவிட்டார். மகன் மருமகள் இருவரும் முகத்தை தொங்கவிட்டு திரும்பி வந்தனர். இப்போது அவர்களுக்கு வருந்துவதை தவிர வேறு வழியில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.